போடு தாளம், கொஞ்சம் எடுடா தம்பி மேலாம், கொஞ்சம் எதமா போடு தாளம். ஏன்னா நான் ப பத்து மணிலேருந்து உட்காந்துருக்கேன், பாவம் பஸ்ஸு கிடைக்காத ஆளு மாதிரி போய் ஒன்றுக்கு இருந்துட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் நாலு பேர் தான் எனக்கு முக்கியம். தம்பி நீங்கள் போய் ஒன்றுக்கு, சரி நீங்கள் இருங்க தம்பி. அவன் போக மாட்டேன். ஏன்னா பெட்டிக்காரன் மட்டும் வேகமாக போக மாட்டேன். சேருக்குள்ளே அவன் சிமெண்ட்டு மூடை மாட்டிக்கிருச்சு. அவனும் நகண்டு நகண்டு பார்க்குறியான். இப்படித்தான் ஒரு ஊரில் கொட்டாய மேடை அவன் பாட்டு எந்திரிச்சு போயிட்டேன். சேரு பின்னாடியே போனது இவனுக்கு தெரியலை. இந்த சோ சேருக்கு சொந்தக்கார பொம்பளை பின்னாடியே போயிடுச்சு இவன் பின்னாடியே. நான் கேட்டேன், ஏத்தா பின்னாடியே வருது? ஐயா அந்த சேரை மட்டும் பிடிக்க கொடுங்க, என் வீட்டுக்காரன் என்னை விளக்க மாட்டேன் அடிப்பேன். நோட்டீஸ் வந்துக்கிட்டே இருக்கு, நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். வருகின்ற ஐயா விழா கமிட்டியிட கொடுங்க அப்பு. வருகின்ற பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, வர்ற வெள்ளிக்கிழமை வாச்சாம்பட்டியில் சின் கருப்பு பெரிய கருப்பு எனும் மகமாயி நாடகம் நடைபெறும்.
சீனி நிறைய இருக்கு.
எல்லாரும் போய் இந்த நாடகத்தை வாச்சாம்பட்டியில் கண்டுகளைங்க அன்பு உறவுகளே. வருகின்ற வெள்ளிக்கிழமை சின்ன கருப்பு பெரிய கருப்பு என்கின்ற மகமாயி நாடகம் நடைபெறும். எல்லாரும் போய் பாருங்கள். இந்த நடிகரை சொன்னால் உங்களுக்கு தெரியவே தெரியாது. மூக்கேன், காலி கருப்பேன், தொத்தேன், செம்பக லட்சுமணன் போட்டிருக்காங்க. இவங்க யாருன்னே தெரியாது. போடுறது ஒரு ஆளாக இருக்கும், வர்றது ஒரு ஆளாக இருக்கும்.
ஓ my God.
ஏன்னா வள்ளி திருமணத்திலேயே இன்னும் நிறைய பேர்த்த தெரியாது.
ஆமாண்ணே,
மகமாயி நாடகம் வெள்ளிக்கிழமை போய் பார்த்துருங்கய்யா. அந்த நாடகம் பூராமே ஜாமி ஆட்டம் மாதிரி தான் இருக்கும், வேறு எதுவுமே உங்களுக்கு புரியாது.
ஆமா. ம்
அதுலேயும் இந்த ஏழு செம்பு வச்சுருப்பாங்க. அப்படித்தான் ஒரு ஊரில் நான் என்ன பண்ணிட்டேன், வித்தியாசமாக இருக்கணும்னு ஏழு மரக்கா வைங்கன்ட்டேன். ஏழு மரக்காவை தூக்கி ஆடின பொம்பளை ஒரு பொம்பளை வீட்டுக்கே ஓடிட்டான். என்னென்னு கேட்டேன், நெல்லில் இருக்க மலக்கா இல்லை இந்த கொடுமைக்கா. நம்ம மருதமணி உனக்கு தெரியாதுல்ல, முத மருதமணி யூடியூப்பில் கருப்பை வேஷம் போட்டு ஆடி இருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கள் அண்ணன் ஒரு இப்போ ஒரு முப்பத்தேழு நாள் இருக்கும்டா.
சரிண்ணே.
நான் என்ன சொன்னேன், நீ நான் ஜாமியை அழைக்கிறேன், இந்த ஊரில் கருப்பேன் துடியாக இருக்கான், நீ என்ன பண்ணுற, அந்த கோயிலில் போய் முத அந்த அருவாளை வச்சுவிட்டு கும்பிட்டு விழுந்து அங்கேருந்து நான் வர்ணிக்கும் போது ஆடி வாடா கூடத்துக்குள்ளேன்னு சொன்னேன் மருதமணியை.
ம் சரி. ஆ
இவன் வேகமா அருவாளை தூக்க முடியாமல் தூக்கிக்கிட்டு இவன் சத்துக்கு போயிட்டேன். கோயிலில் லைட்டு வேற இல்லையா. அங்கே ஒரு பத்து நாய் அந்த சிமெண்ட் தளத்தில் படுத்து கிடந்திருக்கு. இந்த முண்டைக்கு தெரியலை. இவன் போய் கும்பிட்டு அருவாள் எடுத்து இப்படி நின்றான் பாரு, நாய் விரட்டிருச்சு. இவன் வேப்ப மரத்தில் ஏறிச்சா. நானு எது மதி நாடு வணக்கம் உன்னை காணாமடா காணாமடான்னு கேட்குறேன்.
சரி, ஆ
இவன் வரவே இல்லை. நானும் பாட்டை தொட்டு போய்கிட்டு இருக்கு, ஊரே ஆடுது, இவனை காணா.
ஆத்தி
அப்புறம் முறிய லைட் அடிச்சுட்டு போய் பார்த்துருக்கேன், மரத்தில் அருவாளையும் போட்டுட்டு மரத்தில் தொங்கிட்டு நிற்கிறேன். அதுல இருந்து அவனை இப்போ நான் சாமி வேஷம் போட வர்றதில்லை. கதைக்கு வர்றேன்.
வாண்ணே வாண்ணே,
இந்த மணி ஆயிடுச்சு மணி ஆயிடுச்சுன்னு சொன்ன ஆளுகள்லாம் காணாம பத்தியா? இந்த கூட்டம் எம்பது கூட்டம் இருந்துச்சு.
எங்கேயுமே காணோம்.
ஆ மொதல் ஆள் இந்த சொல்கிற ஆள் தான் வீட்டுக்கு போவேன், எனக்கு தெரியும். ஏன்னா பப்புன் டான்ஸு காலம் எல்லா பேர்த்துக்கும் வேலை இருக்குது, அதனால் போயிடுவாங்க. அப்போ இன்னும் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. இப்போ ஐநூறு ஆயிரம்லாம் பத்தாது, பெட்ரோல் விலையை கூட்டிவிட்டாங்க. இப்போ வண்டி பதினெட்டு தான் கொடுக்குது.
அன்பாலயா விகேஆர் அன்பாலயா நிறுவனத்திற்கு அப்பா உணவகம் மேலூர் அவர்கள் ஐநூறுரூவா அன்பளிப்பு அளிக்கிறார்கள்.
நன்றி நன்றி. இந்த காசை பூரா வச்சுதான் வையாசி ஒன்றும் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்ட போகிறேன்.
ஆமாண்ணே
நாம் அடுத்து வீடு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஆமாண்ணே
இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆனால் ஏழையை காப்பாற்ற இன்னைக்கு இந்த காசு தேவைப்படுதாடா மணிகண்டா. நான் என்ன செய்ய, பசியை போக்க காசு தேவைப்படுது.
ஆமாண்ணே.
எதில் விட்டேன்
வாயில. ஆஹா
ஐயா? ரெண்டு மணி ஆகி திருந்தலையா? எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன், அம்மா வேறு நங்கை மோகனி. காட்டுக்கு காவலுக்கு போகணும். மணிகண்டா
அண்ணே சொல்லுங்கண்ணே.
அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துருக்காரா அப்பா.
அப்பா பொண்ணு பார்த்துருக்காரா? நம்பிராஜா செஞ்ச உருப்படியான விஷயம் தானே.
இந்த வனத்துக்குள்ளதான் அந்த தேவதை இருக்காளாம்.
என்ன அண்ணி அண்ணி இங்கே தான் இருக்கா?
ம் ஆமாடா மணிகண்டா, என் கல்யாணத்துக்கு நீ தான் எச்சியலை எடுக்கணும்.
அண்ணே நான் தானே கண்டிப்பாக எச்சியலையிலேருந்து பரிமாறுறதுலேருந்து எல்லாம் நான் பார்த்துக்கிறேனே. அண்ணே சாப் ஏண்ணே?
பழுமாற வேணாம் நீ. ஏன்னா குடல் கூட்டை கொண்டு போய் டேபிளுக்கு இடையில போய் வாளியை தூக்கி பழுமாறதுக்குள்ளே குடல் ஊசி போயிடும்.
ஆஹா
உன் குடலே பெருங்கொண்ட குடல். அதே மாதிரி ஜோசியர் சொல்லிட்டாரு கல்யாணத்துக்கு முன்னாடியே, தலை புள்ள ஆம்பளை பிள்ளை தானா
என்னண்ணே சொன்னாரு? ஆ கங்க்ராச்சுலேஷன், சூப்பர்ண்ணே
தம்பி.
அண்ணே.
தலை புள்ள ஆம்பளை பிள்ளை வந்தோடனே அலறு கோயிலில் தான் மொட்டை அடிப்பேன்.
சரிண்ணே,
நீ தான் கம்மா தண்ணி மோந்துட்டு வந்து கொடுக்கணும்.
கண்டிப்பாண்ணே.
ஆனால் கிடா வெட்டு வேண்டாம், மூணு கிடாடா செவரொட்டியை கலான்ட்டு சுட்டு திங்கிற வழக்கம்லாம் வச்சிடக்கூடாது.
ஆ தொடவே மாட்டேண்ணே.
காலை வேணால் வாட்டி சூப் போட்டு குடிச்சுக்க.
சரி.
ஆனால் என் என் பொண்டாட்டி நான் பார்த்ததில்ல. வருங்கால என் மனைவி அந்த காளியத்தான் அந்த கருப்பந்தேன் கண்ணை திறக்கணும்.
ஆஹா கவலைப்படாதீங்கண்ணே.
நாட்டில் ஒன்றுமே இல்லாதவெல்லாம் பொண்டாட்டி கட்டி காலேஜ் வரைக்கும் போயிட்டாங்க. நான் அவன் வயசுக்காரன்.
படத்தோடு நின்றுக்கிட்டேன்.
அண்ணே, உங்க மனசுக்கு அண்ணி அழகா அமைவாங்கண்ணே, கவலைப்படாதீங்கண்ணே.
சின்ன பையன் சொல்கிற வார்த்தை பலிக்குமாப்பா, நீ நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா அமுசமா அமைவாங்கண்ணே அண்ணி.
அண்ணி பேர் என்ன தெரியுமா?
என்னண்ணே பேர் அண்ணி பேரு?
சூப்பு.
என்னண்ணே வித்தியாசமா இருக்கு சூப்புன்னு?
அவங்க ஆத்தா சூப்பு குடிக்கும் போதே வயிற்று வலி எடுத்துருச்சான்.
அது
அதனால் அது நினைவாக சீவசமாதிக்காக அது பேர்
சூப்பு.
கண்ணே சூப்பு, கண்ணே சூப்பு.
ஆஹா
ஏன் ஒரு பொம்பளை பூரா என் பொண்டாட்டி கண்ணு வைப்பையில என்ன இப்படி? அம்மா சரி சரி பாடிடுறேன். இவர் பார்த்து நான் பயந்தவன். நீங்கள் எந்த சீனில் வரணும்? கண்ணே சூப்பு.
சூப்பா ஆத்தாடி, இங்க வரி. ஏய், எங்க அத்தாச்சி வருதியா?
ஒரு பொம்பளைய ஊரம் போகிறான் போடுவையில் இப்படி ஒரு அழகான்னு என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி நானும் மேலே மாசி வீதியில் நடந்தோம்னா ஒரு சனம் பூரா எங்கள் கண்ணு தான் படும்.
ஆமா,
ஆ வந்துட்டாளா
அண்ணி வந்துட்டாங்கண்ணே.
தம்பி? அண்ணி நானும் மறுவீடு போகும்போது இதில் தான் போவோம், ஏசி வண்டியில் தான். ஏ இரு சூப்பு, பொம்பளை எல்லாம் இருக்காங்க, பப்ளிக்கில் பண்ணாத சூப்பு. ஐயோ அம்புட்டு அழகுன்னு எங்கள் அப்பா வேற சொன்னார்.
அத்தான்
ஆஹா இவன் வாய்ஸே இவ்வளோ இனிமா இருக்கே. ஆனால் மணிகண்டா உதட்டோட உதட்டோட தான் முத்தம் கொடுப்பேன்.
ஐயோ, லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு அண்ணனுக்கு. ஐயோ
ஐயோ இது எட்டு எத்தனை தையல் போட்டாலும் பரவாயில்ல. சூப்பு டோட்டல் இந்தியாவே தவறு பண்ணிடுச்சடா. எந்த காட்டு பிறைத்தினி முண்டையோ. அம்மா அம்மா எனக்கு நீங்கள் சித்தி வேணுமா?
அத்தான்
அத்தான்னு சொல்லாத, செருப்படுத்து வாயிலே அடிச்சு புடிச்சு. அத்தா எனக்கு நீ சித்தி வேணும். எங்கள் அப்பா தான் எழுபது வயசு, அவரை கொன்று தாயே, நான் வாழ வேண்டிய வயசு.
என்ன அத்தான் அப்படி சொல்றீங்க?
அம்மா அமிர்தம், உன் பேர் வச்சாங்க வாரு சூப்பு சப்புன்னுக்கிட்டு.
அத்தான்
ஆத்தா போதும் தா,
போயிட்டு போ.
எங்கிட்டு வா கண்ணே. பஸ் ஸ்டாண்டுகளில் சோடா முடி வறக்கிற ஒம்பளை மாதிரி இருக்கா ஆத்தா. நீ ஏத்தா இப்படி சிரிக்கிற? நீ வயசில் இப்படித்தானே தான் இருந்திருப்பிய. அது நினைக்கிதுங்க. இனிமேல் உங்களுக்கே பொம்பளையா நினப்பு கூட வரும். ஆம்பளையால அதை பாருங்க. இப்போ ஒரு எட்டு நாளைக்கு திகட்டம், பொண்டாட்டி வாடையே உங்களுக்கு ஆகாது. ஆனால் பக்கத்தில் நிற்கிறேன் பாரு, நான் எவ்வளோ இருக்குன மனசுக்காரனாக இருப்பேன் பாருங்க.
அத்தான்
ஆத்தா ஆத்தா நீ அதை வேணாம் தா, கட்டி பிடிக்கும் போது எனக்கு அரும்பாறை வரப்படுது, போதும் தா. எந்த சுடுகாட்டிலேருந்து சேலையை உருவனியோ போன வாடையாக அடிக்குது ராசமா போதும்.
பேரை பாடுற சூப்பா.
போங்க அத்தான்.
ஆடா ஆடா. சரி, எவன் குடிய கெடுக்க இத்தனை போட்டு உன் முகரைக்கு?
அத்தான் நீங்க நல்லா இருக்கிறதுக்காகத்தான் அத்தான்.
ஏ ஏ உன்னைய பார்த்தாத்தே நான் நல்லா இருக்க மாட்டேன்.
நீங்க மங்களகரமா,
அம்மா எரச அடிக்குது, அங்கிட்டு போவேன். அந்த ஓட்டப்பொழுக்கு அதுக்கு சிறு சீத்து சீத்துன்னு அடிக்குது.
நீங்க என்னை அடிச்சாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன். இருங்க அத்தான், இருங்க. ஏன் நீங்க மங்களகரமா இருக்கிறதுக்கு மண்டையில ஒரு பொட்டு,
ஆ
நீங்க
ஆரோக்கியமா
ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு தொண்டையில ஒரு பொட்டு, நீண்ட காலம் வாழ்வதற்காகத்தான்.
நீண்ட காலம் நான் வாழ்றதுக்கு
சூப்பு.
நீ என்ன சூப்பு?
இப்படி ஒரு பொம்பளை மகளிர் வண்டியில் ஏறுனா இந்த பொம்பளைய பூரா மதுரைக்கு போகும்னு நினைக்கிற டிரைவர் முத கீரடை பிடிக்கிட்டு இரும்பு கடைக்கு போயிரு, போட்டுட்டு தண்ணி அடிச்சுட்டு படுத்துக்கிறீங்க.
ஏன்
போடி முண்டை.
அண்ணே, அண்ணி மகாலட்சுமி மாதிரியே இருக்காக்கண்ணே.
என்னடா நீ மரியாதையை மிஷினை தூக்கிட்டு வீட்டுக்கு போறது நல்லது. மகாலட்சுமியாடா, மகாலட்சுமி பேக்கரியில் எச்சு கிளாஸ் கழுவுற பொம்பளை மாதிரி இருக்கா.
என் அருமை, என் அருமை அழகு உனக்கு தெரிகிறது.
அது பூவை பாருங்க, எந்த நிலையில இருந்து அத்துட்டு வந்துச்சு.
சூப்பு.
நீங்க வாங்கிட்டு வந்ததானா அத்தான்?
ஏய் ஏன் ஒரு மாதிரியாவே குன்ற?
மயக்க மயக்கமா வருது அத்தான். நீங்க அன்னைக்கு வேணாம் வேணாம்னு சொல்லும் போது கேட்க மாட்டேன்ட்டீங்க.
என்னத்தை திண்ட?
இப்ப நாலு மாசம் முழுகாம இருக்கே அத்தான்.
மணியண்டா, அண்ணி மாசமா இருக்கா,
அண்ணே. சரிண்ணே,
வளகாப்புக்கு நீ வந்துரு.
கண்டிப்பா வந்துடுறேண்ணே.
நீ தான் புளியோதரை கிண்டணும்.
புளியோதரை, தக்காளி சோறு, தேங்காய் சோறு எல்லாம் நானே கிண்டுறேண்ணே.
என் கொழுந்தன்னே
ஆனா அதுக்கு பிள்ளை வந்த வெள்ளாட்டம் முழுக்க மாதிரி தானடா இருக்கும். இந்த அப்படியே தள்ளி எருத்தடிச்சது மாதிரி தான் பிள்ளை இருக்கும்.
அத்தான், மூணு வகை சோறாதும் கிண்டணும்,
என்னது
மூணு வகை சோறாதும் கிண்டணும் அத்தான்.
முத ஒன்னே கிண்ணே பாரு,
பொச்சரிசியில ஒரு சோறு.
பச்சரிசி மொட்டை நாக்கு முட்டை பச்சரிசி.
ஆமா ஆமா. ஏங்க ஐத்தான் நீங்க அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க?
ஆளு சித்தால இருக்கு.
என் மேல பாசமா அடிக்கிறீங்களா இல்ல கோபமா அடிக்கிறீங்களா?
ஏய் இங்கே வாங்க.
போங்க அத்தான்.
ஆளு சித்தால இருக்க மடு மொழிக்கு தொங்கு.
அண்ணே, சோறு கிண்டுறதெல்லாம் இருக்கட்டும், அன்னைக்கு தொப்புலே இல்லைண்ணே.
என்ன களவாணி பேல நீ எங்கடா பாத்துருக்குற?
ரெண்டு ஸ்கேன் எடுத்து வச்சிருக்கேன், உள்ள போய் பார்த்துட்டு வர்றியா? போடா.
போங்க.
அந்த குழந்தைய எப்படியாவது கலைச்சிரு, என் காரை எழுதி தரேன் உனக்கு.
அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
காம் பேபிகே கழுக்காகே இப்படி சொல்லவா?
நம்ம குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு மொதல் வாரிசு பிறக்க போதாத்தான்.
அதுக்கு என் குடும்பம் உசுரோட இருக்கு. பனிரெண்டு அதை காலை பாடுற ஆமக்கால் மாதிரி.
ஆச்சி.
அப்புறம் அன்னைக்கு மட்டும் சொன்னீங்க உன் கால் அப்படியே வாழைத்தண்டு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க.
அது போத போதையில தான் உன்னை லேசாக ட்ரில்லு போட்டேன்.
கண்ணை ரெண்டும் அப்படியே இட்லி மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க.
அதே
கண்
என்ன அண்ணே திருளே போட்டுட்டியா?
அது போதையில் போனேன்டா. அது பெட்டி கடை அங்கம்மா கடை அடைச்சிருந்துச்சு.
சரி.
சைடிஸுக்கு ஒன்றும் கிடையாது. இது நெஞ்சுக்கு பாவாடை கட்டி கிடந்துச்சு.
ஆஹா.
எனக்கு போதைக்கு அதுக்கு இதை பார்த்தவொடனே காட்டுக்கோழி வறுத்து வச்சிருக்காங்கன்னு நினச்சிட்டு செப்பையை லைன் பண்ணி அப்படியே அகப்பைய உள்ள
ஆத்தி மெதுவாக தானே போட்ட.
ஏத்தா நீ கட்டி பிடிக்காதத்தா, உன் மேலே அப்படியே தள்ளி ஓமத்துற வாட.
என்ன மச்சான் நீ நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுற. அன்னைக்கு மறி குழந்தை வாசமா அடிக்குதுன்னு சொன்ன.
ஏத்தா சரி பொம்பளை சரி, இது என்ன முழுக்கு முழுக்குன்னு குத்துது மயிர் மயனே.
ஆஹா. ஆஹா.
உன்னை விடவே மாட்டேன்.
அணிகண்டா என்னை காப்பாத்துற, இரச அடிக்குதுடா.
தள்ளி தள்ளி விடுறா விட்டா தாடா.
எங்க அண்ணி எங்க அண்ணனை இதே மாதிரி பிரியாம நூறாண்டு காலம் வாழணும்.
அப்படி சொல்ற குந்தாணிப்பால நல்லா
ஏய் மணிகண்டா, உனக்கு காலையில காசு தர மாட்டேன், மயிர் மனையை எடுத்து போடா.
காசே வேணான்னு நீங்க நல்லா இருந்தா போதும்.
என்னைய காப்பாத்துறா, அவன் ஏன்டா போட்டு இது பண்றான்?
விடவே மாட்டேன்.
அண்ணி நீங்க நல்லா இருக்க இருக்க கட்டி பிடிக்க அண்ணி.
இருக்க கட்டி பிடிச்சுக்கிருவேன்.
நான் கொண்டே ஒரு அப்புறம் மயிர். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சூப்பு.
சொல்லவே இல்ல அத்தான்.
ஆ அதை சொல்லித்தேனே உனக்கு பத்திரிக்கை அடிப்பாங்க. ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ள பள்ளிக்கூடம் போகிறாங்க.
என்னை கள்ளி அழகானவளா? ஏன்
அத்தையும் கையை அவிச்சு விட்டு
என்ன பண்ண நான் பார்க்கல.
இது வேறு சூப்பு, அது வேறு காப்பு.
அது பேர் என்னடே பெரிய காப்பு.
என்ன மாமா ஒரே சந்தோஷமா இருக்கீங்க போல. என்ன நினைச்சீங்க?
ஆமாம், நீ வயசுக்கு வந்துட்டேல. சி
கல்யாணமே ஆக போது இப்பதான் வயசுக்கு வந்ததை பத்தி பேசுறீங்க. போங்க.
நீ வெக்கப்படுற.
நீங்க வர வர எங்களை சரியாவே பேச மாட்டேங்கிறீங்க.
நான் சொன்னேன்ல திருப்பேசு லைன் போட போய் ஏர்த்தரிச்சிருச்சுன்னு.
புரியலையே.
ஒரு காக்கா ஒன்று கறி கிடக்குன்று. ம்
எங்க அந்த காக்கா?
இந்தா எடுத்து வந்து வச்சிருக்கேன் பாரு.
இதுவா? இது காக்காவா?
ஏய் உங்க அக்காடி.
அக்காவா? யாருக்கு யார் அக்கா? கருவக்கடை தூருமா இருக்கா? இவன் எனக்கு அக்காளா?
என்ன இதுவா அதுவான்னு பேசுற?
மூஞ்சி முகர இதையும் பாத்தீங்களா?
ஓ அழகண்ணா ஏன் அழகண்ணா என் அழகு கால் தூசி வருவியா நீ?
என்னடி பெரிய நீ உலக அழகி? நான் தெரியாம தான் கேக்குறேன்.
உலக அழகில மூணாவது பரிசு வாங்கிட்டு வந்தவடி.
எதுக்குடி பரிசு வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன், களை வாங்கிட்டு வந்திருப்பாடி.
உலக அழகி போட்டியில
என்னோட சிரிக்கி
என்ன யார் விட்டு யார் யார் விட்டு புருஷனு உனக்கெல்லாம் புருஷன் போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறி ஒற்றை புருஷன் அறுத்து புரியாது.
பல்லைகளையும் மூஞ்சிகளையும் பாத்தீங்களா? ஏன் நீ வேற யாரையா பிடிச்சி ஏற வேண்டியதாடி? நீ சும்மா
ஐயா ராதாண்ணே ராதாண்ணே உலகழகி பரிசு கொடுத்து ரெத்த கக்கியே செத்துருப்பானே.
லூசு முண்டை உள்ள என்னடி வச்சு தொலைஞ்சிருக்க? நீ என்ன பொம்பளை ஆடி நீ?
ஏன் ஒன்ன மாதிரி தாண்டி நானும் பொம்பளை.
என்ன என்ன மாதிரி என்கிட்ட இருக்கிறது ஒண்ணு என்னடி இருக்கு?
அழகுல அண்ணையா பாரு,
வாங்க வாங்க என்னடி இருக்கு? வாங்க என்னடி கேக்குற இருக்கிறது ஒண்ணு என்னடி இருக்கு? வளைச்சு தொலையுது.
நான் ஒத்த கட்டு நீ அடிக்கிற ரெண்டு கட்டி அடிச்சு புடுவேன்.
ஏய் சரியான பொம்பளை வாடி சண்டைக்கு வந்து பாரு.
இல்ல அழகுல என் காலால வருவேன்.
பாத்தி
இது ஒரு அழகுன்னு இது மாமா.
ஐயோ
எந்த பொண்டாட்டியாவது ஏ இருடி மாமா மயிரை புடுங்குமான். எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தேன் பிறப்பேன்னு சொல்லி அழுவாளாடி.
இது மூஞ்சி முகம்.
நீ நீ என்ன நேரம் கால் எடுத்து வச்சு எல்லாம் எங்க குடும்பத்தை பார்த்தது போத்துட்டாடி.
ஏன்டி நீ தானே ஏன் புருஷனை வச்சிருக்க?
சூப்பு மானம் போது, மானம் போது சூப்பு.
நான் ஒண்ணு உன் புருஷனை வச்சிருக்கேன்டி.
நீ மானத்தை
சூப்பு
ஏய் என்னடா மாட்டு இளங்குடிய கட்ட போறது மாதிரி போ.
அண்ணே அண்ணிய அடிக்காதீங்கண்ணே, உலகழகி பட்டம் வாங்கியிருக்காங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், எல்லாருக்கும் ரெண்டு தானே இருக்கு, அந்த பிள்ளைக்கு மட்டும் மூணு இருக்கு.
நீ போயிரு, உன்னை அரைஞ்சு வருவேன்.
அந்த பிள்ளைகிட்ட ஏன் நீங்க போனீங்க?
போதையில போயிட்டேன், என்ன செய்ய?
ஏன்னா நான் என்னை விட அவ அழகா இருக்கான்.
ஏ ஒண்ணு என்னடி அழகை பத்தி நீ பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ வந்துருச்சு போடி லூசு முண்டை முகர கட்டை பாரு முகர கட்டை.
சூப்பு என் குடும்ப கௌரவம்.
அழகை பத்தி யாரடி பேசுறது?
என்ன சூப்பு சூப்பு
கால்ல குறத்தலாம், கையில குறத்தலாம், மண்டையில குறத்தலாம்.
சூப்பு.
ஏ என்ன சூப்பு நல்லா வாயில வந்து ஏடா கடாப்பால என்னடா உங்க குடும்பத்தை பார்த்து நக்கலா தெரியுதா உனக்கு? ஏடா
இப்படி அவசாரி முண்டை கல்யாணம் பண்ண குடும்பம் விளங்குமா?
என் குடும்பத்தை பார்த்து உங்க நக்கலா தெரியுதா உனக்கு?
ஏய் ஏய் பொம்பளை முத அடக்கு கொடுக்க மாட்டேன்.
ஏய் நீ போடி,
நீ ஏறி ஆம்பளை
அடியே இங்க பாரு,
புடிச்சுக்கிட்டு ஒட்ட அறுத்து போடுவேன்.
ஆ நீ அறுப்ப இருங்கடியா.
உனக்கு என்ன? ஏ ஏ இருங்கடி, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? என் உடம்புல தெம்பு இருக்கு, நான் அஞ்சு கொண்டாட்டி கூட கட்டு வண்டி உங்களை ஏதாவது கண் கலங்க வச்சிருக்கேனா?
ஆமா ஆமா, தெம்பு தெம்பு இருந்தா என்ன போன் தள்ளி விட மாட்டியாடா அவதாரிப்பால.
ஏன் பாருடி, என் உடம்ப பாருடி,
அவசாரி பயலா என்ன அப்படி சொல்ல பார்த்தா அந்த வார்த்தை சொல்றேன்?
ஆமா ஏ ராதா, உன்னை நம்பித்தானே நான் வந்தேன் ராதா. என்னை என்னை போன்னு சொல்லலாமா?
பாரு, உன்னை கை கண் கலங்காம.
ஐயோ ஐயோ,
எதுக்கு ஆவுன்னு அந்த பிள்ளை அதுலயே அடிச்சுக்குது.
என்னடி
என்னத்த செய்வேன்?
நீ ஒரு இதுவும் செய்ய வேணாம், போய் போல
ஏய்
ஏ ராஜா, ஆறு மாசத்துக்கு முதல்ல கையை பிடிக்கும் போது விறகு கட்டியா இருந்தேன் ராஜா.
மதாங்கிட்டு. இப்பவும் விறகு கட்டையா தான் இருக்குது.
போட்டு உறிஞ்சி எடுத்துட்டாங்க.
உறிஞ்சு எடுக்கிற? எனி டைம் நீ தானே கூட நானடி கூட இருக்கேன்.
தெரிய முடியும். நீ நல்லா நீ நல்லா குந்தாணியா இருக்கும்போது தெரிய முடியும். அண்ணாத்த தின்று
என்னடி
சூப்பு.
டேய் குலக்க சாக போகுது.
இங்க உன்னை அப்படியே கொரோனா பிடிச்சு கொலை பண்ணி விட பாத்துக்க.
நீ புடி, என் தொண்டையை தாடி முடிப்ப நீ.
ஏன் என்ன என்ன என்னடி பண்ணுவ நீ? என்னடி பண்ணுவ நீ? என்னடி பண்ணுவ? என்ன என்னடி பண்ணுவ?
ஐயோ சூப்பு கற்பம் கலைஞ்சிராம
கற்பமா? யாரு கற்பம்?
என் மானத்தை எது பண்ணிடாத.
யாரு கற்பம்?
கருப்பு களையும் கருப்பு களையும் சிவப்பு கூட களைய முடியும். நீ
யாரு கற்பம்? எனக்கு அதுதான் தெரிஞ்சாகணும்.
சூப்பு பப்ளிக்
நீ போனா
இது மாசமா இருக்கா?
ஏன் எனக்கு எனக்கு மாசமா இருக்காதா?
இதுவா? உங்கள்ட்ட என்ன இருக்கு நீ மாசமாகிறதுக்கு?
உன்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் ஏன்ட்டு இருக்கு.
எங்க காமி? நீ காமி.
நீ முத நல்ல பொம்பளை, நீ முத காமி.
என்னடி சொன்ன? சக்கராத்தி சிரிக்கி புடிச்சு நறுக்கப்பட வேண்டிய உன்னைய.
நான் புடிச்சு திரும்பி
ரெண்டு ஒண்டாட்டி கட்டினவங்க நிலைமை இதாங்கய்யா. சீரியல் பார்த்துக்கிட்டே போயிடணும்.
சரியா சரியான ஆளியா நீ?
சூப்பு.
கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சு
என்னை காப்பாத்த அந்த உலகத்துல
யார யாரை பார்த்து யாரடி குரங்குன்றது?
நீ தாண்டி குரங்கு.
மண்டையை உடச்சு போடுவேன், மண்டையை உடச்சு போடுவேன்.
சாமன சாமன உருவனேன்னு வச்சுக்க.
நீ போடா.
சூப்பு.
ஏய் குந்தாணி போல, உனக்கு மரியாதை இல்லடா.
அவனுக்கு ஒல்லியா இருக்கணும் பொறாம. இங்கதான் எல்லாம் ஒட்டி போய் கிடக்குது.
குடிக்குமா என்ன குடிக்கி மரியாதையா இருந்துக்க.
உன் பல்ல தாண்டி நான் விழுந்துட்டேன்.
எது இந்த பல்லையா? முத்தம் கொடுத்தா கூட வாயில குத்துமே.
பார்த்தே வரும்.
குடிக்க.
அதே என்னை பார்த்தா உனக்கு திருப்பாத்தே வரும். இந்த எல்லாமே என்ன மைய வச்சு மைய வச்சு மைய வச்சு மதக்குனாலும் அப்படியே அதை கூட அமைக்க வச்சுக்கிட்டான்.
எதுக்கு அமைக்க வச்சுக்கா?
நல்லா
நீ தானே தூக்கி உள்ள வச்சிருக்க. நீ போடி, தான் போக போடி. ஒண்ணுமே வேலை செய்யாம போயிரும் போடி.
என்னடா
வர வர உன் முகம் கண்ட கருவ. அதான் ஐயா, யாராவது ப்ரெஷர் மாத்திரை வச்சிருக்கீங்களா ஐயா? எனக்கு ஒரு மாதிரியா வருது.
பாம்பு அப்புறம்
முகரையில பாரு, இது மாதிரி
தங்கச்சி
எது மாதிரி
தங்கச்சி
போயிரு. அம்மா வாங்கம்மா இங்க. முகரையில பாரு.
சூப்பு.
இந்த கிளம்பிட்டால.
உனக்கு?
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ,
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, உள் இதயக்கனி நான் சொல்லில் ஆடும் மலர்கிளி, நீ நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தலான் தேன்மலை சின்னவா, சர்க்கரை பந்தலான் தேன்மலை சின்னவா, சந்தன வேளையில் அங்கே சாஞ்சக நாடகம் அங்கே, நீ ஒரு பால் தரும் மேல் பூமுகம் காண, எல்விழி பூமி பூமி பெண்மகம் காண என்பவே உங்கள் மேல் பெண்மையோ. வஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, வஞ்சனை வேண்டுமோ நெஞ்ச கைவிர மோதிரம் தானே காதிகள் நாடகம் காண, நீ ஒரு வாழ்வினில் எல்மிரமோ பூமுகம் என காண, எல்விழி போ காதல் கவிதைகள் பாட. அண்ணா வண
உந்தன் பேர் பெண்மையோ.
ஏய் மாங்காய் வெளியே
அண்ணா வணக்கம்ண்ணே, மங்களகரமா இருக்கண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணே.
நல்லா நூறு வயசுக்கு நல்லா இரு. நீ எண்பத்தேழு வயசுக்கு நல்லா இரு, நீ தொண்ணூத்தேழு வயசுக்கு நல்லா.
அண்ணா அவங்க யாரு நான் பார்த்ததுல?
ம்
என்ன வெறும் ஏழு ஏழா வருது?
அவங்க தான் நம்ம வீட்டில் பணியாரம் சொல்கிறவங்க போல.
பணியாரமா?
நாத்தனா நீங்க எனக்கு நாத்தனா.
பணியாரம் சுட தெரியுமா? எப்படி நாத்தனா?
முத பணியாரத்தை பார்த்துருக்காங்க கேளுங்கம்மா.
இவ எப்படி நாத்தனாவா?
அதானே.
என்னங்க அப்படி கேக்குறீங்க?
என்ன ஒரு அழகு
இந்தாப்புல நீ முத பணியாரத்தை பார்த்திருக்கியா?
ஆ பணியாரம் பார்த்துருக்கேன்.
என்னவா
அண்ணே, என்னாச்சு?
எப்
நீங்க ஏன் மூளை வந்த மாதிரி நிக்கிறீங்க?
நாத்தனா எப்படி நாத்தனா?
எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனா.
என்னத்தை அண்ணா
நேற்று நெல் மூடை ஏற்றுனேன், அதில் நாற்றுனா
அந்த பிள்ளை மாசமா இருக்குமா?
அப்படியா? மாசமா இருக்கா
ஆமா, நீங்க தான் எனக்கு முதல்ல வந்து போடணும்.
வயிறு? அண்ணே வயிறு எங்கிட்டனே இருக்கு, மாசமா இருக்க.
பழைய
வயிற்றுல போது தொப்புள் எங்க
அது வயிறு நாளைக்கு டாக்டர் வந்துரும் சொல்லியிருக்கார்.
அப்ப எதை பார்த்து ஆசை வச்சீங்க இந்த பிள்ளைய?
போதையில் பண்ணிட்டே இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? விடு.
என்ன
தொப்புள் எங்க இருக்கு?
தொப்புள் சிங்கம் சிம்மக்கல்ல வச்சேன்,
அண்ணா இவங்களுக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
நக்குன மாதிரி இருக்கும். பேசாம பறைய விரட்டுவான்.
அண்ணா ஒரே விரட்டு வரா போனா பாப்பா, இல்லைன்னா நம்ம போயிருவோம்.
ஆமாம் ஆமாம் போயிடுவான். ஆமாத்தா.
ஆலோலம் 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 ஆண்டவன் பரிசையும் ஆலோலம் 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 ஆண்டவன்
சோ
போட்டிடு மறுநாளும்.
ஆலோலம் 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 வண்ண வண்ண பறவைகள் ஆலம்.